Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் ஒன்பது. லண்டன். தீர்க்க ஆயுசா இருங்க ரெண்டு பேரும். நானும் பேசும்போதெல்லாம் கேட்குறேன் ஏதாவது விசேஷம் இருக்கான்னு. ஒன்றும் சரியா அமைஞ்ச பாடில்ல. எது எப்படியோ இப்பவே சொல்லிட்டேன், எண்ணி இன்னும் அஞ்சாறு மாசத்துல ஒரு பேரனையோ பேத்தியையோ பெத்து கொண்டு வந்து என் கையில கொடுத்துடணும். நான் கண்ணை மூடுறதுக்குள்ள இந்த சந்ததியோட மூணாவது வரிசை பார்த்துடணும் சொல்லிட்டேன். பாட்டியின் அன்பான கோரிக்கை, ஆனால் அழுத்தமான தொனியில் கொஞ்சம் செல்லம் குட்டி சொன்னார். யாஷிற்கோ அதை நினைக்க நினைக்க எரிச்சல் தான் வந்தது. பாட்டி என்னவோ படக்கென்று சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டார். ஆனால் இங்கோ நிலைமையே வேறென்று எப்படி சொல்லிடுவான் யாஷ்? அதுவும் சம்பந்தப்பட்டவளே கல்லூரி மங்கியாட்டம் அமைதியாய் இருக்க சற்று முன்பு அரங்கேறிய வீடியோ அழைப்பில் இங்க கொஞ்சி பேசவே முடியலையாம், இதுல குழந்தை வேற கேக்குதான், இந்த பாட்டி வேற கடுப்பை கிளப்பிக்கிட்டு என்றபடி முணங்கியவனோ முதலில் ஓரம் போட்ட அலைபேசியை கையில் எடுத்தான். கேலரியை திறந்து ஸ்க்ரோல் செய்தான். பல்லவியின் பல்லிலிக்கா படம். அவள் உறங்குகையில் கல்லாநாட்டம் கிளிக்கியிருந்தான் யாஷ். போனின் தொடுதிரையில் தெரிந்த பாவை அவளின் முகத்தை விரலென்ற தூரிகையில் தீட்டினான் வண்ணமின்றி வெறும் ஆசைகளால். அன்றைய இன்பமான கணங்களெல்லாம் கண்முன் வந்தது. அவளோடான சந்தோஷங்கள் நாடகம் என்றறிந்தும் யாஷால் அவளிடம் விழாமல் இருக்க முடியவில்லை. தெரிந்தே குதித்துவிட்ட மனமோ தத்தளிக்கிறது. இப்போது கரை சேர்ந்திட முடியாது. இமைகளை இறுக்கமாய் மூடியவனோ தலையை நாற்காலியின் பின்பக்க விளிம்பில் சாய்த்தான். வாழ்த்தினர் கொள்ளுப்பாட்டி அவரின் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய ஜோடிகளை. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குதுல என்றபடி கொள்ளுப்பாட்டி மீண்டும் ஆரம்பிக்க பல்லவியோ ரகசிய தொனியில் பாட்டியின் காது கடித்தாள். எல்லாம் ஞாபகம் இருக்கு, தயவு செஞ்சு மறுபடியும் ஆரம்பிக்காத, டைம் ஆயிடுச்சு என்று சிடுசிடுத்தவளின் குட்டி வாய்த்தாடையை பிடித்தாட்டிய பாட்டியோ அன்றைக்கு சொன்ன அதே டைலாக்கை ரிப்பீட் அடித்தார். நான் அன்னைக்கே சொன்னேன் மாப்பிள்ளை உன்னதான் கட்டுவாருன்னு, பாத்தியா அதே மாதிரி நடந்து போச்சு. இப்பவும் சொல்றேன், கண்டிப்பா அடுத்த லீவுக்கு நீங்க வரும்போது நல்ல செய்தியோடத்தான் வருவீங்க என்று சொல்லிய பாட்டியோ இடை இறுக்கியவளாய் நிற்க லக்கேஜ் பேக்கை தள்ளி கொண்டு காருக்கு விரைந்தவளோ திரும்பி பார்த்து கொள்ளுவை கையெடுத்து கும்பிட்டு வாகனத்தில் ஏறி அமர்ந்தாள். குடும்பமே தாய் கிழவியை வீட்டில் கழட்டிவிட்டு புதிதாய் திருமணம் புரிந்த ஜோடியோடு விமான நிலையம் படையெடுத்தனர். குக்கருக்கு விசில் போல விமானத்திற்கு அறிவிப்பு. லண்டன் செல்வதற்கான அழைப்பு கேட்டிட இரு குடும்பத்தினருக்கும் டாட்டா காட்டி விடை பெற்றனர் தம்பதிகள் இருவரும். பல்லவியின் ஆசைகளை கடிதத்தில் வெறும் எழுத்துக்களாய் படித்தாலும் யாஷால் அதற்கு பிறகு ஜீரணித்திட இயலவில்லை. தன்னால் தான் அவளுக்கான படிப்பு தடைப்பட்டு போய்விட்டதோ என்று குழம்பி போனான். நெடுநேர குளியலில் ஞானம் பிறந்தது ஐயாவிற்கு.
லண்டன் வாழ் நண்பனை அழைத்து மேலோட்டமாய் கதையை சொல்லி வேண்டிய ஏற்பாடுகளை செய்தான் யாஷ். முதலில் நாச்சி அவளை லண்டனுக்கு தனியாக அனுப்பிடத்தான் முடிவு செய்தான் யாஷ். ஆனால் வீட்டார் கண்டிப்பாய் இதற்கு ஒப்புக்கொள்ளவும் மாட்டார்கள், பிரச்சனையும் செய்திடுவார்கள் என்றறிந்தவன் குளியவளுக்கான திட்டத்தில் வேறு வழியின்றி அவனையும் இணைத்து கொண்டான். பல்லவி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்த இரண்டு வாரத்திற்குள் எல்லாம் சுமூகமாக நடந்தேறியது. அவளோடு லண்டன் கிளம்பினான் யாஷ். போகும் முன் வீட்டில் அனைவரின் நம்பிக்கையையும் சம்பாதித்துவிட்டுத்தான் வந்திருந்தனர் இருவரும். எங்கே பல்லவிதான் வற்புறுத்தி யாஷை வெளிநாடு கூட்டி போகிறாளோ என்ற சந்தேகம் மாமியாருக்கு கூட வரவில்லை. மாறாக அவளை பெற்ற பவானிக்கே வந்தது. அதையெல்லாம் பொய்ப்பித்திடும் வகையில் யாஷ் அவனின் புது வேலைக்கான பாரங்களை காண்பித்து பின் ஒரு வழியாய் அனைவரையும் சமாளித்தான். பல்லவியும் தவறவிட்ட வாய்ப்பினை எப்படியோ அங்கு பேசி இங்கு பேசி ஒரு வாரியாக மாத இறுதியில் புதிய பதிவிற்கான நாளை வாங்கியிருந்தாள். இந்த இடைப்பட்ட காலத்தில்தான் மற்றவர்களின் பார்வைக்கு யாஷ் பல்லவி இருவரும் அந்யோன்யமான தம்பதிகளாகவே அவர்களை காட்டிக் கொண்டனர். நடிப்பாகினும் நர்த்தனமாடிய நாயகியின் நயனங்களில் அவனை தொலைத்திருந்தான் யாஷ். நடிக்கணும் என்று முடிவான பின் எப்படி என்றெல்லாம் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் என்னவோ சீனுக்கு சீன் சூப்பராகவே இருந்தது. காதல் கொண்டவனின் மனதோ தூரம் இருக்கும் சிட்டுக்குருவியை நினைத்து ஏங்கியது. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.